சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலாபரத காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட கணவாய் கருப்பர் தலையோடு போல எங்கால பரமேஸ்வரர் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வடமாடு புகழ் வண்டவாசி உடையாட்சி அம்மன் கொள்கிற வேம்பணி தவக்காலை தினேஷ் சார்பாக நாளூர் நாடு அரசனூர் வெட்டுவலி முத்தன் கோவில் அதிவா காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஓரம் உட்கார்ந்து மாடு கைவாங்க. இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக விநாயக பிரதர்ஸ் அவர்களுடன் இணைந்து பிஸ்தா பிரதி கொள்கின்றோம். அந்த மாலை மரியாதை பரிசு மேல வந்துருங்க. அந்த இந்த மேடைக்கு வழங்க முடிக்கிறவங்க உட்காருங்க, இல்ல ஓரமா வந்துருங்க. அந்த மாட்டின் உரிமையாளர் வருவாங்க, அதிரா காலையின் உரிமையாளர் வருவாங்க. டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள். அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, விளையாடுற ஒன்பதாவது தவிர சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க. Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர் வேம்படி தவக்கால தினேஷ் சார்பாக நாளூர் நாடு அரசர் வெட்டுவெளி முத்தன் கோவில் அதிரா காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வில் களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐயோபி பாலாபரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பர் துணையோடு பூவை அங்காள பரமேஸ்வரர் குழு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி எம்பி கே நண்பர்கள் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மணியங்குடி ஸ்ரீ வாழ்வரிக்கை கருப்பசாமி குழு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே பி எஸ் மாட்டுத்தீவனம் சண்முகம் சார்பாக தேவகோட்டை மாடல் விவசாயி ராமு அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட பாசாகர் எஸ் எம் பி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளும். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயருந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் அழைப்புகளை ஏற்று பல்வேறு மாவட்டங்களில் வருகை மாட்டியோட உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாடு அனைவருமாறு விட்டு கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற பி கே மீடியா காளையார் கோவில் அன்பு சொந்தங்களுக்கும் தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் மற்றும் அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் குழுவின் சார்பாகவும் மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி எங்களுக்கு அனுமதியோடு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மருத்துவ குழு சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் நூத்தி எட்டு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் தீயணைப்புத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் கால்நடை பராமரிப்புத்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகளுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர் வேம்படி தவக்காலை தினேஷ் சார்பாக நாளூர் நாடு அரசூர் வெட்டுவழி முத்தன் கோவில் அதிரா காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வை களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐயோபி பாலாபரத காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பர் துணை பூவை அங்காள பரமேஸ்வரர்கள் வீரர் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு போர் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசையா,
சென்றலும் உயரும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர விதைத்த
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது.
விதைத்த நடுக்கல் உன் ஆட்டத்தை கண்டு பெற
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
என் திமிலுக்கு இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா
இல்லை அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் வீரர் வேல்பணி தவக்காலை தினேஷ் சார்பாக நாளூர் நாடு அரசனூர் வெட்டுவழி முத்தன் கோவில் அதிரா காலை துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்
கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்த வார்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
ஆழங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகள் எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த வார்பா.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறமாலை பூட்டி
மண்ணள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாடுகால் பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளுக்கு நேர்மைக்கு விருத்தாடி
நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்த வார்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாடு போற்றும் நமதாட்டம்
அகர்த்தி செய்வோம் அடுத்த ஹட்டா.
மூத்தோர் முன்னிற்க, கோர்க்க வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவியருக்கு
இளையோர் அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கா
ஆடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய் மாடுகளுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடானகோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றிகளை உருத்தாக்கி காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
சாமியை பதம் வைத்து இலையில் வலு வைத்து கொம்பில் வலம் வைத்து ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தர எதிர கண்கள் ஒளி சிதற உன்னை தொடுவோர் மெய் கதற ஆடுவோர் சிகை உரிர சந்தன உடல் மலக்க நெற்றி பறி செழிக்க திலகம் தமிழ் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் வெட்டுவலி முத்தன் அதிவா காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பதத்தில் கிளை வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒருவர் சூடேற்றி அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் Damodaran T N sixty three menswear சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க, கவனம். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலை களமட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்ற. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
வெற்றி ஒன்பது வீரர்களா, கருமையர நாயகனா, ஐயே வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒற்றை காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு, ஒன்பது வீரர்களா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசுகளை இரண்டு கொம்புகளா, அந்த மண்ணெடுத்து கைதேக்கு ஒன்பது வேங்கைகளா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
காலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கதிரேசன்
கதிரேசன் சபதியார் அவர்கள் மற்றும் கபீர்கார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
காளையார் கோவில் நகருதா எங்க ஊரு, அந்த அப்துல் கலாம் ஆசியால் ஆடுது மாறு திருத்தேரு,
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காவடி நட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிர் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரளும் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன போட்டு கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டினார்
நாட்டினர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வில் களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலாபரத காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கணவாய் கருப்பர் துணை பூவை அங்காள பரமேஸ்வரிகள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்து நின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வடமாடு புகழ் வண்டவாசி உடையாட்சி அம்மன் வீரர் வேம்படி தவக்கால தினேஷ் சார்பாக நானூறு ஆடு அரசர் வெட்டுவழி முத்தன் கோவில் அதிரா காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை,
வெற்றி பெறாதவர்க்கு எக்கணமும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடு,
வெற்றி கொண்ட நெஞ்சம் துணிந்து ஆடு.
இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர
வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் வெற்றி பரிசினை நிலை நாட்டி ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சேர்த்திடவா. ஸ்டேஜுக்கு முன்னாடி
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரா
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒற்றை காளையா காளையும் சிறந்த காளை,
ஒன்பது வீரர்களா? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்கள். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம். கடைசி நான்கே நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வடமாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் வீரர் வேம்பணி தவக்காலை தினேஷ் சார்பாக நாளூர் நாடு அரசன் வெட்டுவழி முத்தன் கோவில் அதிரா காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறதற்கு அடுத்த சுற்று நிகழ்வு களமிறக்கப்பட வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வது வாழ்ந்த வரவேற்பு. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக கணவாய் கருப்பர் துணையோடு போய் அங்காள பரமேஸ்வரர் தங்களை தயாரிப்படுத்திக் கொள்ளுமாறு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எங்கோ அதுல ஜோர சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
பெண்கள் குலவையிட்டால் காலை செல்லாரே.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம்.
ஒரு ஆள் வாழு புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் நாங்கள் பிடிங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். வடத்து பிடிச்ச கடைசி இரண்டே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆளுங்கிட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க சீட்டிலே கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து.
எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆலையும் சிறந்த
நடந்து முடிந்த அண்ணே
மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அண்ணா மாட்டின உரிமையாளர். அண்ணே ரிசல்ட் அறிவிக்கல, மாடு கயிறு போடுங்க. வெட்டுவழி முத்தன் கோவில் அதிரா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் விழா குழுவின் சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கி அணித்தலைவர் தங்களுக்கான சிறப்பு பரிசு வந்து விழாக்கு மீதம் பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்கு
ஏய் கொஞ்சம் அண்ணே அண்ணே பாப்பா
மாட்டின் உரிமையாளர் வந்துருங்க. மாலை மரியாதை கொடுங்க. தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலாபரத காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட கணவாய் கருப்பர் தலையோடு கூட எங்கால பரமேஸ்வரர்.
மணியங்குடி ஸ்ரீ வாழ்வளிக்க கருப்பணசாமி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை பி எஸ் மாட்டுத்தீவனம் சண்முகம் சார்பாக தேவகோட்டை மாடர்ன் விவசாயி ராமு அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் கோவில் காலை வாடிவாசல் புகழ் கரண்டு காலை துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.